ஜெய் மகாகாளி. ஆனந்தம் ERAITHUVAM ஸ்ரீ ஆனந்ததாசன். அத்தியாயம் 49. சமரசம் காணும் பக்தி, பகுதி 2/3. பட்டினத்தார். நமது ERAITHUVAM சேனலின் போன 48ஆம் அத்தியாயத்தில் சமரசம் காணும் பக்தி 2/2 பகுதியில் வைணவ மகான் கர்நாடக இசையின் தந்தை ஸ்ரீ புரந்தரதாசரை கண்டோம். பக்தியின் மீட்சியைக் கண்டு மகிழ்ந்திருப்பீர்கள் என்று நம்புகிறேன். இனி 49ஆம் அத்தியாயத்தில் சைவ மரபில் உதித்த மாபெரும் ஞானி பட்டினத்தார் பற்றி சமரசம் காணும் பக்தி 2/3 பகுதியில் பார்ப்போம். பட்டினத்தார் சைவ நெறியில் வாழ்ந்து சைவத்தின் உச்சத்திற்கு சென்று முழுமையான ஞானம் பெற்ற மகா ஞானி. ஏனோ தெரியவில்லை, பட்டினத்தாரை நாயன்மார்கள் வரிசையிலும் சேர்க்கவில்லை, சித்தர்கள் வரிசையிலும் சேர்க்கவில்லை. காரணம், அவரது ஞானத்தின் உச்சம் அப்படி என்று நினைக்கிறேன். வாருங்கள், வீடியோக்குள் செல்வோம். முன்னதாக இதுவரை நமது ERAITHUVAM சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக்ஸ் கொடுங்கள். நகரத்து மனிதரை காணச் செல்வோம். காவிரி பூம்பட்டினம். பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பே தமிழர்கள் கடல் கடந்து வாணிபம் செய்த துறைமுகத்துறை இந்த காவிரி பூம்பட்டினம். அங்கே சிவநேசர் ஞான கமலாம்பிகை எனும் சிவபக்தி நிறைந்த தம்பதியினர் வாழ்ந்தனர். தினந்தோறும் சிவபக் வழிபாட்டில் தங்களை ஈடுபடுத்திக் கொண்டு சிறப்பாக வாழ்ந்து வந்தனர். அந்த தம்பதியினருக்கு ஒரு மகன் பிறந்தான். அக்குழந்தைக்கு திருவெண்காட்டீஸ்வரர் பேரான சுவேதாரண்யன் என்னும் நாமத்தை பெயராக வைத்தார்கள். பெரும் வணிக பரம்பரையைச் சேர்ந்தவர் தந்தை சிவநேசர்.
மாபெரும் வணிகர். நவரத்ன கற்களை வாணிபம் செய்து வந்து பெரும் அந்தஸ்தில் வாழ்ந்து வந்தார். தந்தையை தொடர்ந்து சிவதாரண்யன் கப்பல் வணிகத்தை செய்து மற்றவர்களை விட அதிகம் பொருள் சேர்த்தான். நகரத்தார் மத்தியில் அவன செல்வாக்கு வானளவு உயர்ந்தது. எந்த அளவுக்கு என்றால், சிவதாரண்யனின் வீட்டுக் கதவு வெள்ளியால் செய்யப்பட்டிருந்தது. வாசலில் முத்துப்பந்தல் வேயப்பட்டிருந்தது. அந்நாட்டு மன்னன் ஒரு நாள் நகர்வலம் வந்தபோது இதை பார்த்து பொறாமை கொண்டான். தன்னை விட செல்வந்தரா சிவதாரண்யன் என்று திகைத்தான். அவன் சிவதாரண்யரை அழைத்து, நீங்கள் வெள்ளிக்கதவுகளையும் முத்துப்பல்லக்கையும் எடுத்து விடுங்கள் என்று உத்தரவாக சொன்னான். சரி என்றான் சிவதாரண்யன். சில நாட்கள் கழித்து மறுமுறை மன்னன் நகர்வலம் வந்தபோது சிவதாரண்யன் வீட்டு கதவு தங்கத்தால் இருப்பதையும் முத்துப்பந்தல் வைரப்பந்தலாக மாறியிருப்பதையும் கண்டு பேச்சற்று போனான். அவன் சிவதாரண்யரை அழைத்து கோபமாக, நான் உங்களை வெள்ளிக்கதவுகளையும் முத்துப்பல்லக்கையும் மாற்றும்படி சொன்னேனே, என்ன செய்திருக்கிறீர் என்று கேட்டான். பட்டினத்தார் அச்சமின்றி, ஆமன்னா, நீங்கள் சொன்னவுடனேயே வெள்ளிக்கதவுகளை மாற்றி தங்கக்கதவுகளாகவும் முத்துப்பந்தலை வைரப்பந்தலாகவும் மாற்றிவிட்டேனே என்று கூறினார். மன்னன் பேச்சற்று நின்றான். அந்த அளவுக்கு செல்வாக்கோடு வாழ்ந்தவர் சிவதாரண்யர். மன்னனுக்கு சிவதாரண்யர் மீது மிகுந்த மதிப்பு உண்டாயிற்று. அதனால் அந்த மக்கள் அவரது பெயர் சொல்ல அச்சப்பட்டு அவரை பட்டினத்தார் என்று அழைக்கலாயினர். அந்த பெயர் தெய்வீக நிலையை பெறும் என்று சிவதாரண்யனே நினைத்திருக்க மாட்டான். அவனுக்கு பயனாகவே நிரம்பியது. சிவகலை எனும் சிவகலையுடன் கூடிய பெண்ணை மணமுடித்து வைத்தனர். ஆண்டுகள் பல உருண்டன. மிகுந்த செல்வத்தையும் செல்வாக்கையும் தந்த இறைவன் அவனுக்கு ஒரு பிள்ளை செல்வத்தை தரவில்லை. தம்பதியினர் மனக்கவலை கொண்டனர். திருவிடைமருதூர் சென்று மருவீசரை மனமுருக பிள்ளை வரம் வேண்டி பிரார்த்தனை செய்தார்கள். மருவீசரின் கருணை வேலை செய்ய ஆரம்பித்தது. அதே ஊரில் வாழ்ந்த சிறந்த சிவபக்தர் சிவசர்மர். அவருக்கு ஒரு ஆண் குழந்தை பிறந்தது. மருவீசர் சிவசர்மரின் கனவில் தோன்றி, சர்மா, உன் குழந்தையை குளக்கரையில் கண்டெடுத்ததாக கூறி இவ்வூரில் தங்கியிருக்கும் பட்டினத்தாரிடம் கொடு என்று கூறினான். சிவபக்தரான சிவசர்மர் சிவனுடைய உத்தரவை தட்டாமல் தன் ஆண் குழந்தையை எடுத்துக்கொண்டு போய் சிவபெருமான் சொல்லியபடியே பட்டினத்தாரிடம் கூடி அவரிடம் கொடுத்து விட்டார். இறைவன் காந்தம், பக்தன் இரும்பு. காந்தம் இரும்பை இழுத்துக் கொள்வது போல் பக்தன் இறைவனை ஆட்கொள்வான். சில நேரங்களில் பக்தனை காந்தமாக்கி தான் இரும்பாகிவிடுவான். இறைவன் பட்டினத்தார் வாழ்விலும் இதை நிகழ்த்தி காட்டினார். குழந்தை பெற்றுக்கொண்ட தம்பதியினர் மட்டில்லா மகிழ்ச்சி அடைந்தனர். காவிரி பூம்பட்டினமே விழா கோலம் கொண்டது. குழந்தையை சீராட்டி வளர்த்தனர். குழந்தைக்கு மருதவாணன் என்ற பெயரிட்டு மகிழ்ந்தார்கள். மருதவாணன் நல்ல முறையில் வளர்ந்து வாலிப பருவத்தை 8 வயது வந்தது. அவனுக்கு அவன் தந்தை சிவதாரண்யன் செய்து வரும் நவரத்ன வாணிபம் செய்ய ஆசை உண்டானது. தந்தையிடம் இம்முறை தான் கடல் கடந்து சென்று வாணிபம் செய்து நவரத்னங்களை கொண்டு வருவதாக தெரிவித்தான். பட்டினத்தாரும் மகிழ்ச்சியுடன் அனுமதியளித்தார். இறைவன் நடத்தும் நாடகம் என்றும் எப்போதும் எதிர்பாராததாக இருக்கும். சில நாட்கள் கழித்து வாணிபம் செய்து திரும்பி வந்தான் மருதவாணன். அவன் நேராக தந்தை சிவதாரண்யன் வியாபாரம் நடத்தும் இடத்திற்கு பல சாக்கு மூட்டைகளுடன் சென்றான். அந்த மூட்டைகளை எல்லாம் அங்கேயே போட்டுவிட்டு அங்குள்ள வேலையாளிடம் தான் வீட்டுக்கு செல்வதாக கூறி சென்றான். வெளியே சென்று திரும்பிய பட்டினத்தார் தன் மகன் திரும்பி வந்ததை அறிந்து தன் மகன் என்ன கொண்டு வந்திருக்கிறான் என்று பார்த்தான். அங்கே மூட்டைகளை வைத்திருப்பதைக் கண்டு கோபம் கொண்டான். பெட்டியில் எடுத்து வராமல் நவரத்னங்களை மூட்டையில் எடுத்து வந்திருக்கிறானே என்ற சந்தேகத்துடன் ஒரு மூட்டையை பிரித்து உள்ளே பார்த்தான். மூட்டை முழுவதும் எரு உருண்டைகளாக இருந்தன. கோபம் தலைக்கேறியது. ஒரு எரு உருண்டையை தூக்கி தரையில் ஓங்கி அடித்தான். என்ன ஆச்சரியம்! அந்த ஒரு எரு உருண்டைக்குள்ளிருந்து பல கோடி மதிப்புமிக்க நவரத்ன கற்கள் சிதறி விழுந்தன. இவர் கொண்டு வரும் பெட்டியை போல 10 பெட்டி அளவு நவரத்னங்களை ஒவ்வொரு எரு உருண்டைக்குள்ளும் இருந்தன. இப்போது அவருக்கு தன் மீது கோபம் வந்தது. மகன் எங்கே என்று வேளாண் கேட்டார். வீட்டுக்கு சென்று கூறினான். மகன் மீது அதிக பாசம் பிறந்தது. உடனே மகனை காண விரைந்து வியாபாரத்திலிருந்து வீடு நோக்கி சென்றார். இறைவன் இப்போது திருவிளையாடலின் உச்சத்திற்கே சிவரணியை அழைத்து சென்று விட்டார். பிறகு அடுத்த பகுதியிலே நாடகத்தை தொடர்ந்து பார்ப்போம். திருச்சிற்றம்பலம். எமது ERAITHUVAM யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வாழ்வியலின் ஆன்மீகத்தில் சமரசம் காணும் பக்தி மற்றும் சிந்தனை களம் ஆகிய இரண்டு வீடியோக்களையும் கண்டு பயன்பெறுங்கள். ஆதரவு தாருங்கள், லைக்ஸ் கொடுங்கள், பெல் பட்டனை அழுத்தி ஆல் கிளிக் செய்யுங்கள். விமர்சன கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் எழுதுங்கள். அனைவருக்கும் ஷேர் செய்யுங்கள். தங்களின் நீடித்த ஆதரவுக்கு மிக்க நன்றி. என்றும் சிவ அன்புடன் உங்கள் ஸ்ரீ ஆனந்ததாசன். திருச்சிற்றம்பலம்.